அமீரகத்தில் ஈத் பெருநாளின் முதல் நாள் ஏப்ரல் பத்தாம் தேதி வர வாய்ப்புள்ளதாக அமீரகத்தின் வானியல் சங்கம் தற்போது அறிவித்துள்ளது. அமீரகத்தின் வானியல் சங்கத்தின் கூற்றுப்படி ஏப்ரல் எட்டாம் தேதி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வான நிகழ்வு நடைபெறும். அதில் சவ்வால் பிறையை பார்ப்பது கடினம். அதனால் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சவ்வால் பிறை தெரியும் என்றும், இதனால் ஈத் பெருநாளின் முதல் நாள் ஏப்ரல் பத்தாம் தேதி வர வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் ரமலான் இருபத்தி ஒன்பது முதல் சவ்வால் மூன்று வரை அமீரகத்தில் பொது விடுமுறையாகும். அதாவது ஆங்கில நாட்காட்டியின்படி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் ஏப்ரல் பனிரெண்டு வெள்ளிக்கிழமை வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வார விடுமுறையும் சேர்த்தால் மொத்தம் ஏழு நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.